Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இந்த வீடியோல நம்ம என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, சட்டப்பேரவையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உரையாற்றிருக்கிறாரு, இப்போ அதை எதிர்த்து நம்ம என்னென்ன கேள்விகள்லாம் முன்வைக்க போறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது காதை மூடிய ஊடகங்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரோட நிறைவு நாள்ல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினாரு. தமிழ்நாடு அரசு படைச்ச சாதனைகளை பத்தி விளக்கி பேசின அவரு காவல்துறையின் கீழே பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தாரு. மாநில சுயாட்சி கனவை நினைவாக்க ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரா ஐந்தாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிற இந்த நேரத்துல இந்த மன்றத்துல நான் உறுதியளிக்கிறேன், என்னோட பயணம் தமிழ்நாடுக்காகவும் தமிழர்களோட மாநில உரிமைக்காகவும் கண்டிப்பா தொடரும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஸ்டாலின் அப்படின்னாலே உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சரா இருந்த கலைஞர் கருணாநிதி என்னை பார்த்து அடிக்கடி சொல்லுவாரு. இப்போ ஒருவேளை இருந்திருந்தா கூட இதை சாதனையா தான் பார்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திராவிட மாடல் ஆட்சியில முதல் பாகத்தை மட்டும்தான் நீங்க பார்த்திருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக version two point O download ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்த அவரு, இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமா ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு ஒன்றிய அரசு குறிப்பிட்டதையும் அவரு இங்க குறிப்பிட்டிருந்தாரு. இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களாலையும் படைக்கப்பட்ட சாதனைகளாலையும் ஏழாவது முறையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு அடைஞ்சிருக்கிற உயரம் இதுவரைக்கும் இந்தியாவே எதிர்பார்க்காத ஒன்னா இருந்திருக்கு அப்படின்றதையும் அவரு இங்க குறிப்பிட்டிருந்தாரு. மேல பார்த்தா பாம்பு, கீழே பார்த்தா நரி, குதிச்சா அகழி, ஓடினா தடுப்பு சுவர்னு ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு எல்லா தடைகளையும் தாண்டி சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இங்க கேள்வி என்ன அப்படின்னா, version two point O download ஆகுறதெல்லாம் சரிதான், ஆனா வெர்ஷன் ஒன் பாயிண்ட் ஒன்னு இருக்கு இல்லையா, அதுல நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றினீங்க? முதல்ல ஊரு ஊரா ஒரு பெட்டியை தூக்கிட்டு திரிஞ்சீங்க. அதாவது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்னன்னு எழுதி இந்த பெட்டியில போடுங்க, நூறே நாள்ல தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிங்க. ஆனா பெட்டியில போட்ட எத்தனை பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு கொடுத்தீங்க? ரெண்டாவது, நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ கேட்டா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பா ரத்து பண்ணிருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்காக இந்த வாக்குறுதியை நீங்க கொடுத்தீங்க? மூணாவது, மழைநீர் வடிகால சீர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த வடிகால்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை என்னாச்சு அப்படின்னு கேட்டா இப்ப வரைக்கும் பதில் இல்ல. அடுத்ததா, பெண்கள் பாதுகாப்பு தொடர்பா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன விடியல் ஆட்சியில பெண்களுக்கு எதிரா தினம் தினம் பாலியல் குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து ஆட்சியை பிடிச்ச நீங்க இப்ப வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்ல எத்தனைய நிறைவேற்றிருக்கீங்க?
எந்த தைரியத்துல version two point O download ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க? சாதனை புரிஞ்சதா மார்த்தட்டி கொள்ற இந்த விடியல் ஆட்சியோட ஒரே சாதனை உங்களோட வாரிச கை காட்டி இவர்தான் அடுத்த முதல்வர்னு கட்சி தொண்டர்களை ஏமாத்துறதுதான். ஆனா உண்மையான சாதனை என்னங்கிறத நீங்க என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? அடிமட்ட தொண்டனுக்கும் பதவி கொடுத்து நாற்காலியில உட்கார வைக்கிறது தான் சாதனையா இருக்கணும். அதே மாதிரி உண்மையான பெருமை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு மட்டும் நல்ல படிப்பு, உயர் பதவி, அந்தஸ்துன்னு கொடுக்கறது கிடையாது. சாமானிய மக்களோட வாரிசுகளும் எட்ட முடியாத உச்சத்தை எட்டும் போதுதான் பெருமை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வரணும். இது காதை மூடிய ஊடகங்கள்.